ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மண்டல மற்றும் மகர விளக்கு திருவிழா நவம்பர் பதினாறாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை சபரிமலையில் மண்டல பூஜை நடைபெற உள்ளது. இந்நிலையில் பக்தர்களின் பாதுகாப்பு சிரமமின்றி அனைத்து பக்தர்களும் சாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்பவற்றை கருத்தில் கொண்டு கேரளா ஐகோர்ட் மற்றும் பத்தனம்திட்டா மாவட்ட நிர்வாகம் சார்பில் அதிரடியாக பல உத்தரவுகள், வழிகாட்டுதல்கள் பிறப்பிக்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் லேட்டஸ்டாக சபரிமலையில் சிறப்பு தரிசனம் குறித்த அதிரடி உத்தரவு ஒன்றை கேரள கோர்ட் பிறப்பித்துள்ளது. சமீபத்தில் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்ற மலையாள நடிகர் திலீப்பிற்கு விஐபி தரிசனம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கேரளா ஐகோர்ட் விளக்கம் கேட்டு தேவசம் போர்டிற்கும் போலீசாருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. நடிகர் திலீப்பிற்கு சிறப்பு தரிசனம் ஏதும் வழங்கப்படவில்லை என கோவில் நிர்வாகம் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் அவர் சாமி தரிசனம் செய்யப்பட்ட போது பதிவான சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த கோர்ட் புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. கேரளா ஐகோர்ட் பிறப்பித்துள்ள புதிய உத்தரவில் சபரிமலை சொப்பனத்தில் யாருக்கும் ஸ்பெஷல் தரிசனம் வழங்கக்கூடாது. இதனால் மற்ற பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு இடையூறு ஏற்படும் என்பதை மறந்துவிடக் கூடாது. எதன் அடிப்படையில் நடிகர் திலீப்பிற்கு ஸ்பெஷல் தரிசனம் வழங்கப்பட்டது, எந்த முறையில் அவருக்கு தரிசனம் அனுமதிக்கப்பட்டது என்பதை கோர்ட்டிற்கு தெரிவிக்க வேண்டும். பக்தர்களை தடுத்து நிறுத்தி இது போன்ற ஸ்பெஷல் தரிசனங்களுக்கு அனுமதிக்க யாருக்கும் அதிகாரம் வழங்கப்படவில்லை. இந்த விஷயத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதையும் தெரிவிக்க கோர்ட் தேவசம் போர்டிற்கு உத்தரவிட்டுள்ளது. சபரிமலையில் யாருக்கும் சிறப்பு தரிசனமோ விஐபி தரிசனமோ அளிக்கக்கூடாது. தேவசம் போர்டும் போலீசாரும் இதை உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளது. இதனையடுத்து சபரிமலை சிறப்பு போலீஸ் அதிகாரி சார்பில் ஐகோர்ட்டில் அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நடிகர் திலீப் குமாருக்கு என்ற தனியான பாதுகாப்பு, துணைக்கு போலீசார் அதிகாரி என யாரும் ஏற்பாடு செய்யப்படவில்லை. அவரது சொந்த பாதுகாப்பிலேயே அவர் கோயிலுக்கு வந்ததாகவும் இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் சபரிமலையில் வயதானவர்கள், மாற்றுத்திறன் கொண்ட பக்தர்கள், நடக்க முடியாதவர்கள் ஆகியோரின் வசதிக்காக டோலி வசதி நடைமுறையில் உள்ளது. இந்த சேவையில் ப்ரீபெய்ட் சிஸ்டம் முறையை அறிமுகம் செய்வதாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சமீபத்தில் அறிவித்தது. தங்களை கலந்து ஆலோசிக்காமல், தங்களுக்கு இது பற்றி முழு விவரங்களை தெரிவிக்காமலும் தேவசம் போர்டு இத்தகைய முடிவை எடுத்திருப்பதாக கூறி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டோலி தூக்கும் தொழிலாளர்கள் பம்பை மற்றும் சன்னிதானம் பகுதிகளில் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வயதான மற்றும் நடக்க முடியாத ஐயப்ப பக்தர்கள் மலையேறி செல்ல கடும் சிரமப்பட்டனர். இதனையடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக தானே முன்வந்து விசாரித்தது கேரள ஐகோர்ட். நீதிபதிகள் அனில் கே நாகேந்திரன், முரளி கிருஷ்ணா ஆகியோர் அடங்கிய அமர்வு இன்று விசாரணை நடத்தி புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த புதிய உத்தரவில் டோலி தொழிலாளர்களுக்கு ஏதாவது பிரச்சனை, குறை என்றால் அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும். அதை விடுத்து வயதான, உடல்நிலை சரியில்லாத மாற்றுத்திறனாளி பக்தர்களை சிரமப்படுத்தும் வகையில் போராடக்கூடாது.
கோவிலுக்கு சென்று வழிபடுவது என்பது பக்தர்களின் உரிமை. அங்கு செல்வதற்கும் அங்கிருந்து வருவதற்கும் தடுக்கும் வகையில் செயல்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சபரிமலை வழிபாட்டிற்கான இடம். இங்கு போராட்டம் நடத்தவோ ஆர்ப்பாட்டம் போன்றவை நடத்தவோ யாரும் அனுமதி கிடையாது. அதேபோல் எந்த ஒரு பக்தரும் தரிசனம் செய்வதை தடுக்கும் உரிமை யாருக்கும் கிடையாது. பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் டோலி தொழிலாளர்கள் நடந்து கொண்டது கண்டிக்கத்தக்கது. மீண்டும் இது போன்ற செயல்களில் ஈடுபடாதீர்கள் என தெரிவித்துள்ளது. சபரிமலையில் போராட்டம் நடத்த கோர்ட் விதித்துள்ள தடைக்கும் பக்தர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஐயப்ப பக்தர்கள் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் சுமூகமான முறையில் சாமி தரிசனம் செய்து திரும்புவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தர வேண்டும் என போலீசாருக்கும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டிற்கும் கேரளா ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சபரிமலை மண்டல பூஜை நடைபெற்று வரும் வேளையில் சபரிமலையில் நடைபெறும் நிகழ்வுகள் குறித்து கண்காணித்து தனி கவனம் செலுத்தி அதிரடி உத்தரவுகளை கேரளா கோர்ட் பிறப்பித்துள்ளது. இது அனைவரிடமும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் சபரிமலை பதினெட்டாம் படியில் போட்டோஷூட் விவகாரம் தொடர்பாக புதிய உத்தரவை பிறப்பித்துள்ள கேரளா ஹைகோர்ட் சபரிமலை பதினெட்டாம் படி என்பது புனிதமானது. அதன் மீது நின்று போட்டோ மற்றும் வீடியோ எடுப்பதற்கு தடை விதித்துள்ளது. அதேபோல் சபரிமலை சன்னிதானத்தில் மூலஸ்தானத்திற்கு எதிரே உள்ள இடமான திருமுட்டம் பகுதியிலும் போட்டோக்கள் எடுக்க பக்தர்கள், விழாக்காரர்கள் உள்ளிட்ட யாருக்கும் அனுமதி கிடையாது என உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.